அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஆபத்து காத்து கொண்டிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறதுங்க. அதாவது 250% வரி விதிப்போம் அப்படின்னு TRUMP சொன்ன அந்த ஒரு வார்த்தை ரொம்ப பெரிய அளவில் ரிஸ்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸும் தொடர்ந்து வெளியாகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய மருத்துவ நிறுவனங்களுக்கு அமெரிக்கா மிக முக்கிய மார்க்கெட்டாக கொண்டிருக்காங்க. தற்போது மருத்துவத்துறைக்கு TRUMP நிர்வாகம் வரிகளில் இருந்து விலக்கு அளிச்சிருந்தாலும் சில வாரங்கள்ல அதற்கும் வரிய அறிமுகப்படுத்த TRUMP திட்டமிட்டிருந்தார். இது இந்திய மருத்துவ நிறுவனங்களுக்கு மிக பெரிய சிக்கலா இருக்கும் அப்படின்னு அஞ்சப்படுதுங்க. அமெரிக்கா அதிபர் TRUMP தற்போது உலக நாடுகள் மீது இஷ்டத்துக்கு வரிகளை அறிவித்து வந்துட்டு இருக்காரு. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் எட்டாத நாடுகள் மீது வரிகளை அறிவிப்பேன் அப்படின்னு TRUMP சொல்லியிருந்தார். இந்தியாவுக்கு ஏற்கனவே அவர் 50% வரிகளை அறிவித்து விட்டார். அதுல 25% வரி ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துவிட்ட நிலையில மீதம் இருக்கக்கூடிய 25% வரி இந்த மாத இறுதியில் அமலுக்கு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்பினுடைய இந்த முதற்கட்ட வரி விதிப்புல மருத்துவ நிறுவனங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்துச்சு. மருந்துகள் அமெரிக்கா ஹெல்த் கேர் துறையில முக்கிய அங்கம் வகிக்குது. இதனால திடீரென வரி விதித்து அதன் இறக்குமதி பாதிக்கப்பட்டா அது அமெரிக்க மக்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால மருந்துகளுக்கு வரிகள்ல இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்துச்சு. இதற்கிடையே இது தொடர்பா முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது மருந்து பொருட்கள் இறக்குமதி விதிப்பது தொடர்பாகவும் துறை வாரியாக வரி விதிப்பது தொடர்பாகவும் TRUMP அரசு ஆலோசித்து வந்துட்டு இருக்காங்களாம். TRUMP தற்போது அலாஸ்காவில் புதினுடனான மீட்டிங்கிற்கு ரெடியாகி வரக்கூடிய சூழல்ல அதன் பிறகு இதுல கவனம் செலுத்தவுள்ளதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்களும் தெரிவித்திருக்கு. இந்த தாமதம் இந்தியாவுக்கு நல்ல செய்தியாக இருந்தாலும் இது எவ்வளவு காலம் நீடிக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. அமெரிக்க மருந்து சந்தையை பொறுத்த வரைக்கும் அதுல இந்திய நிறுவனங்களுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு.
ஜெனரிக் மருந்து துறையில கிட்டத்தட்ட 40% இந்திய நிறுவனங்கள் வசமே இருக்கு. சன்ஃபார்மா, டாக்டர் ரெட்டி, சிப்லா அப்படின்னு பல நிறுவனங்களுக்கு அமெரிக்கா பிரதான மார்க்கெட்டாக இருக்காங்க. இந்த சூழல்ல வரக்கூடிய வாரங்கள்ல TRUMP அரசு இந்த துறையில வரி விதித்தா அது இந்திய நிறுவனங்களுக்கு பெரிய பாதிப்பாகவே இருக்கும். முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் வர்த்தக செயலாளர் ஹார்வர்ட் லெடிங் சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதாவது வெளிநாட்டு மருந்து உற்பத்தி நிறுவனங்களை சார்ந்திருப்பது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்க உள்ளதாக கூறியிருந்தார். அந்த ரிப்போர்ட்டை பொறுத்தே TRUMP அரசு முடிவெடுக்கும் அப்படிங்கிறதுனால அதன் முடிவுகள் முக்கியத்துவமும் பெறுகிறது. மருந்து துறைக்கான வரியில TRUMP சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பகிர் கிளப்புவதாக இருக்கு. அதாவது மருந்து துறைகளுக்கு ஆரம்பத்துல குறைவான வரி விதிக்கப்பட்டாலும் இது 250% வரி உயரக்கூடும் அப்படின்னு TRUMP எச்சரித்திருந்தார். மருந்து நிறுவனங்கள் அமெரிக்காவில் உற்பத்தியை அதிகரிக்க கால அவகாசம் கொடுக்கப்படும் அப்படின்னு TRUMP வெளிநாட்டில் இருந்து மருந்துகளை இறக்குமதி செய்வதை குறைக்க வரிகள் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் இந்த வரிகள் அமலுக்கு வர சில வாரங்களாவது ஆகும் அப்படின்னு வெள்ளை மாளிகை செயல்பாடுகள் குறித்து அறிந்த ஒரு ஐரோப்பிய அரசின் அதிகாரியும் தெரிவித்திருந்தார். முன்பே குறிப்பிட்டது போல வெளிநாடுகளை மருந்துகளுக்கு நம்பி இருக்கிறது அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தானதா அப்படிங்கிறது குறித்து TRUMP அரசு விசாரித்து வந்துட்டு இருக்காங்களாம். இந்த விசாரணை முடிய இன்னும் சில வாரங்கள் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அது வரைக்கும் மருந்து துறைக்கு TRUMP வரிகள்ல இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம செமி கண்டெய்னர் குறித்தும் இது போல விசாரணை நடக்கக்கூடிய நிலையில அதனுடைய ரிப்போர்ட் முதல்ல வெளியாகும். அதை தொடர்ந்து மருந்து துறைக்கான ரிப்போர்ட் வெளியாகும். அதை வச்சுதான் TRUMP நிர்வாகம் அதிக வரிகளை விதிச்சா அது இந்திய நிறுவனங்களுக்கு பெரிய இழப்பாகவே இருக்கும் அப்படின்னு அச்சம் எழுந்திருக்கிறது அப்படின்னும் சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல இந்தியா மீது 25% வரி மற்றும் அபராதத்தை அறிவித்திருந்தாங்க அமெரிக்கா. ஆனா அடுத்தடுத்த நாட்களிலேயே ரஷ்யாவுடன் இந்தியா வணிகம் செய்கிறது அப்படின்னு 25% வரி 50% வரியாக உயர்த்தப்பட்டிருந்தது. ஒருவேளை இன்று நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் TRUMP மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் சந்திப்பு வெற்றியடைந்தார் தானாக இந்தியா மீது போடப்பட்ட கூடுதல் வரி ரத்தாகிடும். ஆனா என்ன நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நாம பார்க்கணும். நேற்று ரேடியோ நிலையம் ஒன்றிற்கு பேட்டி அளித்திருந்தாரு TRUMP. அப்போ புதின் ஏன் அவரை சந்திக்க ஒப்புக்கொண்டார் என்பது குறித்து பேசியிருந்தாரு. நான் இந்தியா மீது கூடுதல் வரி விதித்தாதான் ரஷ்ய அதிபர் புதின் என்னை சந்திக்க ஒப்புக்கொண்டிருக்கார்.
எல்லா செயல்களுக்கும் ஒரு விளைவு இருக்கு. நான் இந்தியா மீது கூடுதல் வரி விதித்ததால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்திருக்கும். உங்களுடைய இரண்டாவது பெரிய வாடிக்கையாளர் இந்தியா. பின்வாங்கும் போது உங்களது கையை விட்டு முதல் பெரிய வாடிக்கையாளரும் சீனா போகலாம். அதுதான் புதினை என்னை சந்திக்க வைத்திருக்கும் அப்படின்னும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபர் புதின் சந்திப்புக்கு இந்தியாவுக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் அப்படின்னும் இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்ற விவாதத்தையும் எழுப்பியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமெரிக்கா அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் சந்திக்க இருக்காங்க. ட்ரம்பின் நீண்ட நாள் குறிக்கோள்களில் ஒன்று ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது. அதற்கான விடை இன்றைய சந்திப்புல தெரிந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் இதுவரைக்கும் புதின் இந்த போரை நிறுத்துவதற்கான எந்த அறிகுறியையும் காட்டியது கிடையாது. உக்ரைன் தரப்புல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் புதின் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்னு எவ்வளவு முயற்சிகள் எடுத்தோம். ரஷ்ய பக்கத்துல இருந்து அதற்கு ரெட் பிளாக் தான் விழுந்திருக்கு. ஆரம்பத்துல ட்ரம்ப்புமே எனது நண்பர் புதின் நான் சொன்னா போரை நிறுத்துவாரு அப்படின்னு கூறி வந்திருந்தாரு. ஆனா தற்போது அவருக்கே தெரிந்துவிட்டது புதின் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு அப்படிங்கிறது. அதனால ட்ரம்ப் வரியை காட்டி பயமுறுத்த தொடங்கியும் விட்டாரு. ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்கா வெளியிட்ட பரஸ்பர வரி பட்டியல்லையும் சமீபத்தில் வெளியிடப்பட்ட பரஸ்பர வரி பட்டியல்லையும் ரஷ்யாவின் பெயர் இடம்பெறல. இதற்கு முக்கிய காரணம் புதின் எப்படியாவது இறங்கி வந்து விடுவாரு அப்படிங்கிற ட்ரம்பினுடைய நம்பிக்கை தான். ஒருவேளை அவரது நம்பிக்கை பொய்த்து விட்டா ட்ரம்ப் கொஞ்சம் கூட யோசிக்காம நிச்சயம் ரஷ்யா மீது வரிகளை போட்டு தள்ளிடுவார். ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது வரிகளை விதித்து கட்டுப்பாடுகளை போட்டு மிகவும் நெருக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி அப்படிங்கிறது ரஷ்யாவை பெரிதும் தள்ளாட வைக்கும். புதினின் முடிவு ரஷ்யாவின் நிலையை மட்டும் இல்லாம அந்த நாட்டுடன் வணிகம் செய்யும் பிற நாடுகளையுமே கடுமையாகவே தாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ரஷ்யாவுடன் வணிகம் செய்கிறோம் அப்படின்னா இந்தியா மற்றும் பிரேசில் மீது 50% வரியை விதித்திருக்காங்க அமெரிக்க அரசு. மேலும் அபராதம் வேறு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அது எவ்வளவு அப்படின்னு இன்னும் சொல்லப்படலை. ஆனா இதுல சீனாவை மட்டும் இன்னும் விதிவிலக்காக வைத்திருக்கிறாரு ட்ரம்ப். காரணம், இரு நாடுகள் இடையேயும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு. இந்த பேச்சுவார்த்தை முடிவுல இரு நாடுகளுக்கு இடையேயும் நல்ல வணிக முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது. கம்ப்யூட்டர் சிப் இறக்குமதி, சோயாபீன்ஸ் ஏற்றுமதி அப்படின்னு ஏகப்பட்ட கனவுல இருக்காரு ட்ரம்ப். ஆனா இதற்கெல்லாம் சீனா ஒத்துழைக்குமா அப்படிங்கிறது தாங்க பெரிய கேள்வியே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா சீனா மீது வரி விதித்த போது சீனா பரஸ்பர வரி விதித்ததற்கு முக்கிய காரணம் அமெரிக்கா சீனாவை பெரிய அளவில் நம்பியிருக்கிறது அப்படிங்கிறது தான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதனிடம் மூலப்பொருட்கள் கிடையாது. அதை பிற நாடுகளிடமிருந்து தான் இறக்குமதி செய்கிறாங்க. அமெரிக்கா இறக்குமதி செய்யும் டாப் 5 நாடுகளில் சீனாவும் ஒன்று. 2024வது ஆண்டு அமெரிக்கா 143.2 பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான பொருட்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்திருந்தாங்க. இது 2023வது ஆண்டை விட 3.0% குறைவாகும். 2024வது ஆண்டு அமெரிக்கா சீனாவில் இருந்து இறக்குமதி செய்த பொருட்களின் மதிப்பு 438.7 பில்லியன் டாலர்கள். இது 2.7% உயர்வாகும் அப்படின்னு சொல்லலாம்.